வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கயல்விழி. உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ளதால் மணப்பாறையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் திமுகவினர் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினர். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ளார். இதனை திமுகவினர் தமிழகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் திமுகவினர் பேருந்து நிலையம் முன் திரண்டு பட்டாசு வெடித்து பொதுமக்கள் மற்றும் பேருந்து பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தினர். இதில் திருச்சி தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் பன்னம்பட்டி கோவிந்தராஜன், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகோபால், நகர செயலாளர் மூமா செல்வம், பொன்னம்பட்டி பேரூர் செயலாளர் நாகராஜன், ஒன்றிய செயலாளர் ராமசாமி, வையம்பட்டி ராஜேந்திரன், ஸ்ரீரங்கன், ஒன்றிய பெருந்தலைவர் அமிர்தவள்ளி உள்ளிட்ட திமுகவினர் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், இனமான பேராசிரியர் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், எங்கள் துணை முதல்வர்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.